Hi hello friends, one second, welcome to my channel. நேற்று வந்து பார்த்திங்கன்னா 722, நம்ம ஆல்ரெடி ஆல் போர்டு 7 2 மெயின் வந்து 2ன்னு சொல்லியிருந்தேன், வின்னிங் வந்துருச்சு. அடுத்து இன்றைக்கி தேதி வந்து 10/9/2024. இன்றைக்கி ஆல் போர்டு கட்டு வந்து பார்த்திங்கன்னா 0. ஸோ 0 வந்து லிமிட் ப்ளே பண்ணிக்கோங்க. ஆல் போர்டில் வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பர்சனல் கெஸ் வந்து 6. ஸோ 6ஓட மேட்ச் பார்ப்போம். இங்கே பாருங்கள், 39க்கு 95 வந்துருச்சு, 38க்கு 38 வந்துருச்சு, இங்கே 76ன்னு இருக்குது. ஸோ இந்த 76 67 மெயினாக வச்சுக்கோங்க. ஆல் போர்டில் மெயின் 6. அடுத்து இங்கே வந்து பாருங்கள், 3க்கு 3, 4க்கு 4, 4க்கு 4, 5க்கு 5, 7க்கு 7, 5க்கு 5 வரக்கூடிய நம்பர் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து 6ஓட 5 சேர்த்துக்குங்க. அப்போ 765 பாக்ஸு. ஓகேங்களா? ஆல் போர்டு கட்டு வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டட் ப்ளே 0. ஓகே, இன்றைக்கி வின்னிங் நம்பர் கொடுத்துட்டேன். ஆல் போர்டு 6 பார்த்துக்குங்க.